பேய் பிடிக்கிறப்ப, நோய் வருகிற பொழுது பில்லி சூனிய கட்டு, அடிமைத்தனம், புருஷன் குடிச்சிட்டு அடி அடின்னு அடிக்கிறான். இப்போ புருஷன் ரட்சிக்கப்பட்டான். இப்போ வஸ்திரம் மாறிடுச்சு, வார்த்தை மாறிடுச்சு, வாழ்க்கை மாறிடுச்சு, வளம் வந்துடுச்சு, வறுமை போயிடுச்சு, எல்லாம் வந்துடுச்சு, பிள்ளைங்கெல்லாம் படிச்சுட்டாங்க. அசைக்க முடியாத சிங்காசனம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டாரு. ராஜ்யபாரம் பெருக்குகிறது, ஊழியம் ஒரு பக்கம் விரிவடைகிறது, ஆத்துமாக்கள் உள்ளே வருகிறார்கள். சபையை குறித்து சொல்லுகிறேன். விசுவாசிகள் நல்லா செழிக்கிறாங்க. கட்சியில் போதகனும் சரி, விசுவாசியும் சரி. எப்படி இருக்கிறீர்கள் திருமண விஷயத்தில்? கண் சாடையாக இருக்கிற போதகனும் களவாணி வேஷ இந்த காரியம் கற்றால் வருகிறது என்று சொல்லி எல்லா களவாணி தனத்துக்கு உடந்தையாகி போகிற விசுவாசிகளும் ஒரே மாதிரி தான். அவன் எகிப்து தேசத்தால் திருமணம் செஞ்சிடறான், இவன் எகிப்து தேசத்தால் என் தெரிந்து இவன் திருமணம் செய்து வைக்கிறான். அவன் படுபாவி விசுவாசி, இவன் போதகன் மகாபாவி. நான் அதை செய்து